இன்னைக்கு பெரிய அண்ணன் என்ன யோசிச்சாருன்னு தெரியல, திடுதிப்புன்னு வா இன்னைக்கு நம்ம K F C போயிட்டு சிக்கன் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கள்ளக்குறிச்சியில் இருக்கிற இந்த K F C chicken கடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓடி வந்துட்டோம். சரி, சவுதியில் இருக்கிற மாதிரி எங்கள் டேஸ்ட் நிறையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டைம் செகண்ட் டைம் நம்ம சாப்பிடும்போது டிசப்பாயின்மெண்ட் ஆகவே இல்லை. ஆனால் இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆர்டர் பண்ணும்போது ரொம்பவுமே டிசப்பாயின்ட் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட நானூறு ரூபாய்க்கு நம்ம பர்கர் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வாங்கியிருந்தோம். சரி சொல்லிட்டு அவங்களும் கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஆர்டர் பண்ண உடனே பார்க்கவே அல்டிமேட்டாக இருந்துச்சு. ஆனால் இதில் சம்பவம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் அப்படியே ஆறுனது கொடுத்துட்டாங்க. ஜஸ்ட் அந்த குண்டு பல்பில் இருக்கிற சூடு மட்டும் தான் அதில் இருந்துச்சுன்னே நம்ம சொல்லலாம். அதுவும் இல்லாமல் அந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ரொம்ப நேரமாக வச்சிருந்திருப்பாங்க போல, சாப்பிடவே மனசு இல்லை, என்ன பண்ணுறது ஒரு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பர்கர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட ஆரம்பிச்சோம். ஆனால் பர்கரோட டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். பட் அது ஒன் டைம் தான் நம்மளால ட்ரை பண்ண முடியும். இதில் இருக்கிற எல்லாத்தோட ஆச்சரியம் என்னன்னா, கொய்யால இந்த பர்கரில் வெங்காயத்தெல்லாம் உள்ள திணிச்சு வச்சிருக்காங்க. ஆனால் இதே பர்கர் சவுதியில் வாங்கும்போது இந்த ஆனியனுங்கிற ஒரு விஷயமே அதுக்குள்ளே இருக்காது. இருந்தாலும் மண்டையை கிண்டி ஆட்டிட்டு சிக்கன் மட்டும் சூடாக இருந்ததால அதை வச்சு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு நாக் அவுட் பண்ணோம். இதுவே சவுதியில் ஸ்பைசி பர்கர் கேட்டால் உள்ளுக்குள்ளே ஸ்பைசி இருக்கும். இவங்க மேலே என்னன்னு தெரியல, தனியாக ஒரு ஸ்பைசஸை வந்து தூவி கொடுக்குறாங்க. அந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸை சாப்பிடாம அப்படியே வச்சுட்டு கிளம்புனேன். பைசா வேஸ்ட் ஆனது தான் டோட்டலி மிச்சம். ஸோ நீங்கள் போனீங்கன்னா கொஞ்சம் உஷாராகவே இருங்க.